அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. இன்று நமது பல்லக்கு டிவி யூடியூப் சேனலில் ஒரு சிறிய நேர்காணலுக்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் ஆன்மீக அருளிசை முரசு முனைவர் டாக்டர் அல்ஹாஜ் S.M.அபுல் பரகாத் அவர்கள். அவர்களுடன் ஒரு சிறிய நேர்காணல் இதோ இப்பொழுது உங்களுக்காக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்களை நேரில் சந்திச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி.
அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, நேர்காணல் தொடங்கலாம்னு நினைக்கிறேன் உங்களுடைய அனுமதியோட. ஸோ உங்களை பற்றின ஒரு சிறிய அறிமுகம். தாங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தீங்க, உங்களுடைய பெற்றோரை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் நீங்கள் கொடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
நெல்லை மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், திசையன் விடையை அடுத்துள்ள செல்வமருதூர் எனது சொந்த ஊர். ஆமாம், எங்கள் அப்பா வந்து பெரிய ஆலிம், பெரிய வித்வான். ஆமாம், அவங்களுடைய பிள்ளை தான் நான். SM Syed Ahmad Alim ஹலீஃபத்துல் காதிரி வ ரிஃபாயி வ ஷாதுலி வ சுஹரவர்தி வ நக்ஷபந்தி வ சனூசி வ ஐதுருசி மத்தலில்லாஹுல் ஆலி அசையத் சாதாத்துல் ஹுசைனி.
சரி, உங்களுக்கு வந்துட்டு எந்த வயதிலிருந்து இந்த இசை ஆர்வமானது ஏற்பட்டது?
என்னுடைய 12 வயசுலேருந்து நான் பாட ஆரம்பித்தது. ஒரு முதல் மேடை 12 to 13.
இதுக்கு முன்னாடி உங்கள் குடும்பத்தில் யாராவது இந்த இசைத்துறையில் ஆன்மீக இசை
எங்கள் வாப்பா பெரிய வித்வான் இல்லை, ஆமாம், பெரிய பாரம்பரிய பாடகர்.
ஏதாவது கர்நாடக இசை அந்த மாதிரி வந்து முறை
குடும்பத்தில் கர்நாடக இசை வந்து MS Hussain Bhagavathar, கன்னியாகுமரியில், நாகர்கோவிலேருந்து கன்னியாகுமரி போகிற வழியில் பஞ்சலிங்கபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் எங்கள் ஷேக் வந்து எங்கள் குரு, அதாவது கர்நாடக இசை அவங்ககிட்ட தான் படித்தேன். ஆமாம், MS Muhammad Hussain Bhagavathar அவங்க.
MS Mohammed Hussain Bhagavathar.
ஆமாம், MS Muhammad Hussain Bhagavathar. ஏன்னா அவங்களுடைய பாடல்கள்லாம் நீங்கள் வந்து இசை தட்டில் கேட்டிருக்கலாம். ஏன்னா அல்லாஹூவென்னுங்கள் சதா காலம், அல்லாஹூவென்னுங்கள், அல்லாஹூவென்னுங்கள் அஞ்ஞானம் தன்னை விட்டு, அல்லாஹூவென்னுங்கள் அஞ்ஞானம் தன்னை விட்டு, எல்லோரும் வெளிப்பட்டு இப்போதெதிர்பட்டு அல்லாஹூவென்னுங்கள். இது வந்து குணங்குடி மஸ்தான் வலியுல்லா அவங்க எழுதின பாட்டு. எங்களுடைய குரு கர்நாடக இசை பயின்றிருக்கல, எங்கள் குரு MS Muhammad Hussain Bhagavathar HMV இசை தட்டில் பாடின பாடல்.
சிறப்பு சிறப்பு, அல்ஹம்துலில்லாஹ். உங்களுடைய ஆன்மீக குருவாக நீங்கள் யாரை கருதுறீங்க, யார்கிட்ட நீங்க?
ஆமாம், என்னுடைய ஆன்மீக குரு இந்த உலகத்திலேயே பெரிய சிறந்த, ஆமாம், ஷேக் நாயகம் குத்துபு ஜமான் சம்சுல் உஜூத் சாஹிபுல் வக்த் ஹக்குல் முபீன் சிருல் மில்லத் சையீது சாதாத் சாதாத்துல் அஸ்ஹாப் வாரிதி முஸ்தபா நாயிப் முஹியுத்தீன் இமாம் அஷேக் ஜமாலியா அசையத் ஹலீல் அவுன் மௌலானா அல் காதிரியுல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷ்மி அஹ்ல பைத்தி சங்கக்குரிய வாப்பா நாயகம் ரலியல்லாஹு தஆலானு. ஆமாம், சமீபத்தில் வஃபாத் ஆயிட்டாங்க. அவங்களுடைய மதரசத்துல் ஹசனைன் ஃபி ஜாமியா யாசின் திருச்சி சீதப்பட்டி பிரிவு ஜேஜே காலேஜ் பக்கத்தில் இருக்குது. அவுனியா உலக மகா அறக்கட்டளை, அங்கே தான் அவங்கள அடக்கியிருக்கு.
உங்களுடைய முதல் மேடை கச்சேரி எந்த வயதுல நடத்தப்பட்டது?
என்னுடைய 12 to 13வது வயசில்.
ஓ, அந்த வயதிலிருந்தே நீங்க மேடை கச்சேரிகள் இல்லை.
ஆமாம், இசை கச்சேரி 1969.
நீங்க முதல் முதலா பாடிய பாடல் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம், நான் இசைத்தட்டில் என்று பாடினது வந்து ஆமாம், காலம் சென்ற கலைமாமணி நாடறிந்த கவிஞர் நாகூர் சலீமணன் அவர்கள், உங்கள் ஊர், அவங்க எழுதின பாடல் மக்கா யாத்திரை மறுமை யாத்திரை இரண்டும் ஒன்றேதான், தக்க நிலையிலே சிந்தித்து பார்த்தால் தத்துவம் ஒன்றேதான், இறுதி பயணம் மறுமை இறுதி கடமை ஹஜ்ஜே, அன்னவர் செய்த நன்மை தீமை அவருடன் நிழல் போல் தொடரும், பின்னே வந்த கூட்டங்கள் எல்லாம் பிரியா விடையில் விலகும், இறுதி பயணம் மறுமை இறுதி கடமை ஹஜ்ஜே, இறுதி பயணம் மறுமை இறுதி கடமை ஹஜ்ஜே. இந்த பாட்டு சலீமன் எழுதின பாட்டு. ஆமாம், இதான்
சரி, இப்ப கச்சேரின்னு எடுத்துக்கும் போது வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்று கச்சேரி செஞ்சிருக்கீங்களா? அப்படி நீங்க பயணிச்ச நாடுகள் எந்தெந்த நாடுகள்?
நிறைய நிறைய போயிருக்கோம். நான் முத முதல்லன்னு போன நாடு 80ல் ஃபஸ்ட்டில் 1980ல் இலங்கை, ஸ்ரீலங்கா ஃபஸ்ட்டு. அதுக்கு பிறகு மலேசியா, சிங்கப்பூர், ஹாங்காங், பேங்காக் எல்லா ஊரும் போயிருக்கோம் அல்லாவுடைய அருளால். ஆமாம் ஆமாம், யூகே ஒரு 32 33 வருஷத்துக்கு முன்னாடி லண்டனுக்கு போயிருக்கோம்.
லண்டன் போயிருக்கீங்க. இதுவரை நீங்க எவ்வளவு பாடல்கள் பாடி?
7000 பாட்டு படிச்சிருக்கோம்.
7000 பாடல்கள் பாடியிருக்கீங்க. 7000 பாடல்கள் வந்து பார்க்கும்போது எத்தனை பாடல்களை பதிவேற்றம் செய்து ஆல்பமாக போட்டு வெளியிட்டது?
ஆல்பமாக போட்டது நிறைய வந்திருக்கு. 7000 பாடல்கள்னு சொல்கிறேனே, இதில் இஸ்லாமிய பாடல் 3000, மற்றபடி ஆத்மீகம் தரீக்கத்தினுடைய ஆத்மீக தாக்கம் பாடல்கள் வந்து கிட்டத்தட்ட 3500 4000 பாடல்.
சரி, நீங்க பாடிய ரொம்ப பிரபலமான பாடல் இல்லைன்னா உங்க மனதுக்கு ரொம்ப இணக்கமான பாடல்னா எந்த பாடல்?
பாடின பாடல்களை ரொம்ப பிரபலியமான பாடல் அதில் உலகத்தில் அதாவது வேர்ல்டில் எல்லாரும் அறிஞ்ச பாடல். ஆமாம், ஆலிம் புலவர் ஹுசைன் முகமது ஹலீஃபத்துல் ஹக்கு எற்றுல் காதிரியுல் மன்பை அவர்கள் எழுதிய வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை, ஏந்தல் நபிகள் இருக்கும் இடத்தில் இரவே வருவதில்லை, இரவே வருவதில்லை. திங்கள் நபிகள் உலவும் தெருவில் தென்றல் நடப்பதில்லை, சங்கை நபிகள் அங்கம் முன்னே தங்கம் ஜொலிப்பதில்லை, அண்ணல் நபிகள் அருகே இருந்தால், அண்ணல் நபிகள் அருகே இருந்தால் அத்தர் மணப்பதில்லை. கண்ணல் நபியின் கருத்தை சுவைத்தால் கரும்பும் இழுப்பதில்லை. வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை. இந்த பாட்டு ஒன்று.
மாஷா அல்லாஹ். ஆனால் இந்த பாட்டை நான் வந்துட்டு நிறைய மெட்டுக்கல்ல கேட்டிருக்கேன். இப்போ தான் முதல் தடவையாக இது நீங்கள் பாடின பாட்டுன்னு ஒரிஜினல் மெட்டுலாம் நான் இப்போ தான் வந்துட்டு கேட்குறேன்.
ஆமாம், இது நான் என்னுடைய பாடலில் ரொம்ப ஃபேமஸ்ஸு ஹுசைன் அம்சா எழுதினது. அது மாதிரி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மோஜிசாத், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மோஜிசாத். பலகல் உலா பிகமாலிஹி கஷஃபத் ஜா பிஜமாலிஹி ஹசுன ஜமீஉ ஹிசாலிஹி ஸல்லு அலைஹி வஆலிஹி. ஆதி முஹம்மது அந்த முஹம்மத் நூறு முஹம்மது ரூஹு முஹம்மத் லாஹிர் முஹம்மது பாத்தின் முஹம்மத் தாஜி முஹம்மது தாஹ முஹம்மத் ஹாமி முஹம்மது யாசின் முஹம்மது மக்கி முஹம்மது மதனி முஹம்மத் அன்பு முஹம்மது அருளு முஹம்மத் அகமு முஹம்மது புறமு முஹம்மத் மேலும் முஹம்மது கீழும் முஹம்மத் அகமது அஹ்மத் முகமது முஹம்மது அஹ்மது ஹாமிது மஹ்மூது மஹ்மூத் ஸல்லல்லாஹு அலைக யா ரசூலல்லாஹ். بلغ العلا بكماله كشف الدجى بجماله அல்லாஹ் அங்கே இப்பொழுது என்ன செய்கின்றான்? எங்கள் அண்ணல் நபி மீது சலவாத்து சொல்கின்றான். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ ஷஃபீஇனா வ சனதினா வ ஹபீபினா வ நபியனா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹ் அங்கே இப்பொழுது என்ன செய்கின்றான்? எங்கள் அண்ணல் நபி மீது சலவாத்து சொல்கின்றான். இப்பொழுது வானவர்கள் என்ன செய்கின்றார்? அந்த ஏகனுடன் சேர்ந்து சலாம் வாழ்த்து சொல்கின்றார். எட்டு திக்கும் என்ன சத்தம் கேட்கலானது, எட்டு திக்கும் என்ன சத்தம் கேட்கலானது, ஞான முத்து நபி நாமம் அலை மோதுகின்றது. பலகல் உலா பிகமாலிஹி கஷஃபதுஜா பிஜமாலிஹி. இது ஹுசைன் அம்சா எழுதுனது. அது அந்த பாடலாசிரியர்கள் வரிசையில் ரொம்ப நான் மறந்துட்டேன். மிக முக்கியமான, ஆமாம், காயல் காசி வரகவி காசிம் புலவர் வம்சத்தில் வந்த காயல் SMB Mahmood Hussain அசையத் சாதாத்தில் ஹுசைனி அவங்க எழுதின பாடல் ரொம்ப பிரியமாக தைக்கா சாஹிப் வலியுல்லா அவங்கள பற்றி. எழில் முத்து போல இம்மாநில மேலே உதித்த மெஞ்ஞானியரே, ஏற்றிடுவோம் மகாமதியே எம்பாலருள் செய்திடும் மாநிதியே, ஏற்றிடுவோம் மகாமதியே எம்பாலருள் செய்திடும் மாநிதியே, எழில் முத்து போல காகிரு என்னும் பதி மீதில் வந்தோர் உயர்காமில் உமர் ஒலி கண்ணின் மணி கண்ணின் மணி, காகிரு என்னும் பதி மீதில் வந்தோர் உயர்காமில் உமர் ஒலி கண்ணின் மணி கண்ணின் மணி, கண்யர் ஷேக் அப்துல் காதிர் தைக்கா ஒலியே, எழில் முத்து போல இம்மாநில மேலே உதித்த மெஞ்ஞானியேரே. கண்ணியம் நிறைந்த எங்கள் ஷேഖநாயகம் ஆன்மீக ஜோதி குத்துபு ஜமான் சம்சுல் உஜூத் இமாம் ஷேக் ஜமாலியா சையத் ஹலீலாவுன் மௌலானா அல் காதிரியுல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷ்மி அஹ்ல பைத்தி அவங்கள பற்றி ஒரு சாங் ஆலிம் புலவர் ஹுசைன் முகமது மன்பை அவர்கள் எழுதியது.
இலங்கையில் மலர்ந்தது இறையிலே கலந்தது, என் மனதை கவர்ந்தே குருவாய் இலங்கி நிற்கின்றது, குருவாய் இலங்கி நிற்கின்றது. அற்புதமாய் தோன்றியது அதன் பெருமை அரிதரிது சொற்களினால் சொல்வதற்கோ இயலாது. என்றும் எங்கும் கிடைத்திடாதது ஏனோ எங்களுக்கு காட்சி தந்தது, என்றும் எங்கும் கிடைத்திடாதது ஏனோ எங்களுக்கு காட்சி தந்தது. புன்னகையை காட்டுது, புன்னகையை காட்டுது, எந்த நெஞ்சை வாட்டுது. அன்புதனை காட்டி காட்டிய ஆசையிலே ஏங்க வைப்பது. அண்ணல் நபி வழியில் வந்தது, அண்ணல் நபி வழியில் வந்தது, அவர்கள் அந்தரங்கமாகி நின்றது. அண்ணல் நபி வழியில் வந்தது, அவர்கள் அந்தரங்கமாகி நின்றது. நாமம் ஹலீலானது, நாளும் அவுனானது, வாழுகின்ற யாசிநாதர் வாழ்த்துகின்ற வாரிசானது. இலங்கையில் மலர்ந்தது இறையிலே கலந்தது, என் மனதை கவர்ந்த குருவாய் இலங்கி நிற்கின்றது, குருவாய் இலங்கி நிற்கின்றது, குருவாய் இலங்கி நிற்கின்றது.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், ஷுக்குர் அல்ஹம்துலில்லாஹ். இந்த நேரத்தில் எங்களுக்காக எங்களுடைய சேனல் மூலமாக இணைந்து உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக இந்த நேர்காணல் கொடுத்ததுக்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கு முதற்கண் நன்றி. இரண்டாவதாக உங்களுக்கும் மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.